திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். குறள் எண் 737. அதிகாரம் நாடு. துறையூர் என்னும் நாட்டினை மகதவர்மன் என்ற மன்னர் ஆண்டு வந்தார். மன்னரின் பாதுகாப்பு அரணில் மக்கள் மகிழ்ச்சியாயிருந்தனர். இந்நிலையில் ஒரு வருடம் நாட்டில் மழை பெய்யாததால் பெரும் பஞ்சம் ஏற்பட்டது. மக்கள் அனைவரும் மிகுந்த துன்பமடைந்தனர். அப்பொழுது ஒரு துறவி அந்நாட்டுக்கு வந்தார். மன்னர் அவரிடம் வறட்சியை போக்க ஆலோசனை கேட்டார். மன்னா, உன் நாட்டின் வறட்சியை போக்க குறுகிய கால திட்டம், நீண்ட கால திட்டம் என்று இரண்டு வழிகள் உள்ளன. குறுகிய கால வழி என்பது உடனடி பலனுண்டு, ஆனால் நீண்ட பலன் தராது. நீண்ட கால திட்டம் என்பது பலன் தர நாட்களாகலாம், ஆனால் அதன்பின் வறட்சி வந்தாலும் சமாளித்துக் கொள்ளலாம் என்று கூறி எந்த திட்டம் வேண்டும் என்றார். மன்னர், ஐயா, எனது நாட்டுக்கு நீண்ட கால திட்டம் இருந்தால் நல்லது என்றார். அதற்கு துறவி, அடுத்த மாதத்திலிருந்து நல்ல மழை பெய்ய வாய்ப்பிருக்கிறது. அதற்குள் ஆறுகளையும் குளங்களையும் ஆழப்படுத்துங்கள். அதன் கரைகளை உயர்த்தி மரக்கன்றுகள் நட ஆயத்தமாயிருங்கள். ஊருக்கு நடுவே குளம் வெட்ட வேண்டும். ஒவ்வொரு விவசாயியும் தன் விளைநிலத்தில் ஒரு குளம் வெட்டி தண்ணீரை சேமிக்க வேண்டும். இறுதியாக ஆற்றில் வெள்ளம் வரும் முன் 4-5 இடங்களில் தடுப்பணை கட்ட வேண்டும். மழை பெய்ததும் நாடு முழுவதும் மரக்கன்றுகளை நட்டு வளர்க்க வேண்டும் என்றார். இதையெல்லாம் செய்தால் இதன் பலனை ஒரு வருடத்தில் காண்பீர்கள் என்றார். துறவி சொன்ன வேலைகளை அவசர அறிவிப்பாக அறிவித்து மக்களை உடனடியாக இச்செயலில் ஈடுபட வைத்தார் மன்னர். அடுத்த 1.5 மாதங்களுக்குள்ளாகவே நல்ல மழையை பார்த்தது அந்த நாடு. ஆறு குளங்கள் நிறைந்தது. நிலத்தடி நீர் உயர்ந்தது. நாட்டில் மரங்களின் எண்ணிக்கை பெருகியது. அதன் பின்னர் வறட்சி வந்தாலும் ஈரப்பதம் காயாமல் மக்கள் நாட்டை பாதுகாத்து வளப்படுத்திக் கொண்டனர்.
மழை நீரும் நிலத்தடி நீரும் உயர்ந்த மலையும் அதிலிருந்து வருகின்ற நீரும் அழியாத கோட்டையும் நாட்டிற்கு உறுப்புகள் என்பதை இருபுனலும் வாய்த்த மலையும் வருபுனலும் வல்லரணும் நாட்டிற்கு உறுப்பு என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். இயற்கையும் அரணும் நாட்டிற்கு அழகு, பாதுகாக்கும் மக்கள் நாட்டிற்கு அணிகலன்.